நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய வெளியுறவுத்துறை சீனாவை பயங்கரமாக விமர்சிச்சிருக்கிறாங்க. கடும் கண்டனங்களை டிப்ளமேட்டிக் சேனல் மூலமாகவும் தெரிவிச்சிருக்கிறாங்க. சீனா வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக லடாக் பகுதியில், அதாவது அக்சை சீன் பகுதியில் 2 கவுண்டிஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கவுண்டிஸ் அப்படின்றது நிர்வாக காரணங்களுக்காக உருவாக்கப்படுற பகுதி, எப்படி மாவட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், ஸோ அந்த மாதிரி கவுண்டிஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த ஹோட்டன் ப்ராவின்ஸில் சீனா உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கவுண்டிஸில் 2 வந்து அக்சை சீன் பகுதியில் வந்து இருந்திருக்கு. இதற்கு நம்மளுடைய வெளியுறவுத்துறை என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இல்லீகலாக ஒரு இடத்த ஆக்கிரமிச்சு அதுக்கு வந்து புதுசாக நிர்வாக காரணங்களுக்காக ஒரு சில பகுதியில் கிரியேட் பண்ணீங்கன்னா அது உங்களோடது ஆயிராது, நீங்கள் அது இல்லீகலாக தான் ஆக்குபை பண்ணி வச்சிருக்கீங்க, அது இந்தியாவினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி மிகவும் காட்டமான ஒரு விமர்சனத்தை சீனாவின் மீது நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய foreign ministry spokesperson Randhir Jaiswal அவர்கள் நேற்று பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த விமர்சனத்தையும் வச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் டிப்ளமேட்டிக்காக சைனா கிட்ட எங்களுடைய ப்ரொட்டஸ்ட்டை கன்வே பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாருங்க, சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியும், பார்க்குறப்ப அப்படி தான் தெரிஞ்சுது. இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய national security adviser Ajit Doval அவர்கள் கூட பீஜிங் போயிட்டு வந்தார். அந்த special representatives for border talks அந்த பேச்சுவார்த்தை வந்து நடந்தது நம்ம சைடுக்கும் சைனா சைடுக்கும் இடையில. எல்ஐசியில் டிஸ்என்கேஜ்மெண்ட்லாம் வந்து நடந்துருச்சு. ஸோ இந்த சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு சமயத்தில் சீனா ஏன் இந்த காரியத்தை வந்து செய்யணும்? வேணும்னே அவங்க வந்து இந்தியா ப்ரொவோக் பண்ணிகிட்டே இருப்பாங்க, நாங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்க நினைப்பாங்க. ஸோ இதனால தான் சீனாவை நம்பவே கூடாது அப்படின்னு சொல்லி எப்பயுமே சொல்கிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்போக்ஸ் பர்சன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சீனா அவங்க வந்து பிரம்மபுத்திராவில் ஒரு பெரிய அணையை வந்து கட்டுவதாக திட்டம் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அது சம்மந்தமாக எந்த விதமான ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பையும் ஒரு அஃபீஷியல் கம்யூனிகேஷனையும் இந்தியன் சைடு கிட்ட வந்து அவங்க கொடுக்கல. நாங்கள் மீடியாவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இந்த விஷயம் வந்து தெரியுது, சைனா ஒரு ப்ராப்பரான ஒரு ரூட்டை ஃபாலோ பண்ணலை அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்துலையும் விமர்சிச்சிருக்கிறாரு. நாங்கள் தெளிவாக சீனா கிட்ட சொல்லிட்டோம், முக்கியமான விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும், இந்தியா கிட்ட எல்லாத்தையுமே வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஷேர் பண்ணிக்கணும், எங்கே டேம் கட்ட போகிறீங்க, அதனால் என்னென்ன இம்பேக்ட்ஸ் இருக்கும் எல்லாத்தையுமே இந்தியா கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றத சீனா கிட்ட நாங்கள் தெரியப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. சீனாவுக்கு குசும்ப பாருங்களேன், நம்ம எல்லையை ஒட்டி, அதாவது இதான் டேம் அப்படின்னா டேம்லேருந்து பார்த்தா எல்லை தெரிகிற மாதிரியான ஒரு இடத்துல அவங்க அணையை வந்து கட்டுறாங்க. எப்போது அவங்க வந்து அந்த ஃப்ளட் கேட்ஸை ஓப்பன் பண்ணாலும் வெள்ளப்பெருக்கு எந்த பகுதியில் பெரிய அளவுக்கு ஏற்படும் அப்படின்னா நம்ம பகுதியில் தான் பெரிய அளவுக்கு வந்து ஏற்படும். ஏன் டேம் இன்னும் கொஞ்சம் உள்ளே தள்ளி உங்கள் சைடு, நீங்கள் தான் ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்டுக்காக தானே பண்ணுறீங்க, உங்கள் சைடு உள்ள டேமை தள்ளி வைக்க வேண்டியதானே? உங்கள் சைடு எத்தனையோ கிலோமீட்டர் ஓடுது, எத்தனையோ நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் ஓடுது, அங்கே வைக்கலாம்ல. ஏன்னா திறந்து விட்டால் ஃப்ளட்டு எந்த பக்கம் வரும், உங்கள் ஊர் பகுதியில் நீங்கள் அட்மினிஸ்டர் பண்ணக்கூடிய அந்த பகுதியில் வருன்ற அந்த காரணத்துக்காக பக்கத்து நாடுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாசலில் கொண்டு வந்து அந்த டேமை கட்டுறானுங்க. அதுவும் த்ரீ கார்ஜஸ் டேமோட ரொம்ப ஒரு பெரிய அணை. நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக இதனால் பெரிய பாதிப்பு. இது இப்படியெல்லாம் இயற்கைக்கு எதிராக சீனா செய்யக்கூடிய அந்த காரியங்கள்னால சீனாவுக்கு தான் ஏதோ ஒரு விதத்தில் இந்த கர்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த விதத்தில் அவங்களுக்கு பாதிப்பு அப்படின்றது ஏற்படும். இப்போ சைனாவில் ஏதோ ஒரு பெரிய வைரஸ் வந்து பரவி வந்துட்டு இருக்காமா, அவங்களுடைய பொருளாதாரம் வந்து ஸ்லோவாகி வந்துட்டு இருக்கு. இதற்கப்புறம் பெரிய அளவுக்கு அமெரிக்கா மாதிரி ஒரு கண்டினியூஸாக ஒரு பவர்ஃபுல் எக்கானமியாக சைனா இருக்க மாட்டாங்க. அங்கே வந்து பாப்புலேஷன் குறையும், நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ அதனால் சீனா அவங்க செய்யக்கூடிய அந்த தவறுகள்னால அதற்குரிய அந்த பலனை அனுபவிப்பாங்க அப்படின்னு தான் வந்து நான் சொல்கிறேன் நண்பர்களே. சரி, நேற்று நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி ஸ்போக்ஸ் பர்சன் இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. கூட இன்னொரு ஒரு விஷயம் பங்களாதேஷ் சம்மந்தமாக அவர் சொல்லியிருக்கிறாரு. பங்களாதேஷில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ் அப்புறம் வந்து இஸ்கானினுடைய பிரெஸ்ட் சின்மய் கிருஷ்ணதாஸ், ஸோ இவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. 18 ஹிந்துக்கள் அப்புறம் வந்து கிருஷ்ணதாஸ் அவரையும் வந்து பங்களாதேஷ் அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த கைதை வந்து நாங்கள் க்ளோஸாக ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். நியாயப்படி கோர்ட் ட்ரையல் வந்து நடக்கணும், அதை நாங்கள் கண்டிப்பாக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு பெயில் வந்து பங்களாதேஷ் கோர்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருசாக ஒன்றும் சொல்லலை. இந்துக்களுக்காக பேரணி போகிறப்போ காவி கொடி உயரமாக பறந்துருக்கு, பங்களாதேஷ் கொடி வந்து அதோட கொஞ்சம் உயரம் கம்மியாக வந்துருந்துருக்கு. ஸோ அதனால தேச துரோக வழக்கு அவர் மீது போடப்பட்டு அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து பெயில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாத்தையும் நாங்கள் இனிமேல் க்ளோஸாக கண்காணிப்போம் அப்படின்னு நம்ம அரசாங்கம் சொல்லியிருப்பது வரவேற்புக்குரியது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வங்கதேச அரசாங்கம் ரொம்ப மோசமாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பயங்கரவாதிகள்லாம் ஜெயிலில் இருந்து வெளியே அனுப்புகிறாங்க, இன்னொரு பக்கம் அப்பாவிகள்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இரு நாட்டு உறவுகளும் மோசமாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஷேக் ஹசீனாவை எக்ஸ்ட்ரடிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வங்கதேசம் இந்தியா கிட்ட அஃபீஷியலாக ஒரு கம்யூனிகேஷன் வச்சுட்டாங்க. முதல் முறை வந்து நம்மளுடைய ஸ்போக்ஸ் பர்சன் கிட்ட கேட்குறப்போ ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கிட்ட கேட்குறப்போ அவர் என்ன சொன்னார்னா, இது பற்றி இப்போதைக்கு எனக்கு சொல்கிறதுக்கு எந்த தகவலும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நேற்று வெள்ளிக்கிழமை நடந்த அந்த ப்ரெஸ் மீட்லேயும் அவர்கிட்ட அந்த கேள்வி வைக்கிறாங்க. அப்பயும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது சம்மந்தமாக இப்போ என்கிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. உண்மையிலேயே ஷேக் ஹசீனாவை நம்ம அவ்வளோ ஈஸியாக எக்ஸ்ட்ராடிஷன் பண்ணணும்னு நினச்சா கூட வங்கதேசத்துக்கு அனுப்பிச்சிட முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொலிட்டிக்கல் அஃபென்ஸுக்கு வந்து நம்ம ஒருத்தவங்க பொலிட்டிக்கல் அஃபென்ஸ் வங்கதேசத்தில் பண்ணிட்டு இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் அஃபென்ஸுக்காக அரசியல் ரீதியிலான குற்றங்களுக்காக ஒருத்தவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற கட்டாயம் கிடையாது. அப்படிப்பட்ட ட்ரீட்டி வந்து நம்ம போடல. கிரிமினல் அஃபென்ஸுக்காக தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ராடிஷன் பண்ணிக்கிறதுக்கு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்கிறோம், பங்களாதேஷோட வந்து போட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ பங்களாதேஷ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஷேக் ஹசீனா மேலே நிறையா கிரிமினல் குற்றச்சாட்டுகளை வந்து போடுறாங்க, நிறையா கிரிமினல் கேசஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ அந்த எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டியில் இன்னொரு ஒரு விஷயமும் வந்துருக்கு. தனிப்பட்ட காரணங்களுக்காக ஒருத்தவங்களை பழி வாங்கணும் அப்படின்ற அந்த நோக்கத்தில் நல்லெண்ணத்தில் இல்லாமல், not made in good faith, so நல்லெண்ணத்தில் இல்லாமல் ஒருத்தவங்களை பழி வாங்கணும் அப்படின்ற அந்த காரணத்துக்காக ஏதாவது விஷயத்தை செஞ்சாங்கன்னா அப்போ நம்ம எக்ஸ்ட்ரடிஷன் பண்ண தேவையில்லை. ஸோ இப்போ ஷேக் ஹசீனாவை குறி வச்சு தான் அவங்க இந்த விஷயம் பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதனால நம்ம லீகலாகவே பங்களாதேஷ் கிட்ட சொல்லிடலாம், இந்த மாதிரி எங்களால் எக்ஸ்ட்ரடிஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி. அரசாங்கம் எப்படியும் எக்ஸ்ட்ரடிஷன் பண்ண மாட்டாங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன் லீகலாகவும் வந்துட்டு அது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி. சரி நண்பர்களே, தான் நேற்று நம்மளுடைய ஸ்போக்ஸ் பர்சன் சொன்ன முக்கியமான விஷயங்கள். இப்போது இந்தியா வங்கதேசம் இடையில உறவுகள் மோசமாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஒரே ஒரு பாசிட்டிவான ஒரு ஸ்டெப் வந்து நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 5ஆம் தேதி வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய 95 இந்திய மீனவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி நம்ம வசம் இருக்கக்கூடிய 90 பங்களாதேஷ் மீனவர்கள் வந்து நம்ம விடுவிக்கிறோம். ஸோ ஒரு எக்ஸ்சேஞ்ச், ஒரு பெரிய எக்ஸ்சேஞ்ச் வந்து நடக்குது. நம்மளுடைய ஃபாரின் செக்ரட்டரி மிஸ்ரி அவர்கள் வங்கதேசம் போனப்போ இந்த முக்கியமான விஷயம் சம்மந்தமாக பேசியிருக்கிறாரு. ஸோ ஒரு பாசிட்டிவ், சின்ன ஒரு பாசிட்டிவ் ஸ்டெப் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. சரி, இப்போது பாகிஸ்தான் சம்மந்தமான ஒரு முக்கியமான செய்தி. பாகிஸ்தானுக்குள்ளே பெரிய அளவுக்கு தெரியும் உங்களுக்கு, ஆப்கான் தாலிபன்ஸ் போட்டு அடி, சாரி பாகிஸ்தான் தாலிபன்ஸ் போட்டு அடி பொழந்துக்கிட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தான் இராணுவத்தை. ஸோ இந்த வரிசையில் 2 பாகிஸ்தான் இராணுவ வீரர்களை ஒரு ட்ரெயின்ல இருந்தே அவங்க கடத்திட்டு போயிருக்கிறாங்க. பாகிஸ்தான் தாலிபன்ஸ் கடத்திட்டு போயிருக்கிறாங்க. லக்கி மர்வத் அப்படின்றத பகுதி, அது வந்து வஜிரிஸ்தான் அந்த பக்கம் வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிராம பகுதியில், அந்த லக்கி மர்வத்தில் இருக்கக்கூடிய கிராமப்புற சாலைகளில் அவங்க வந்து செக் போஸ்ட் மாதிரி அமைச்சு அந்த பாதையில் யாராவது ஆர்மி சோல்ஜர்ஸ் வர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி அவங்கள கடத்துவதற்கும் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு பாகிஸ்தான் தலிபான்களினுடைய கை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஷ்டூன் பெல்ட்டில் ரொம்ப ஓங்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் பன்னு அப்படின்ற அந்த ஒரு பகுதி, அந்த இடத்துல நடந்த ஒரு தாக்குதலில் ஒரு காவலர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். பாகிஸ்தான் தலிபான்ஸ் அவரை சுட்டுட்டு மோட்டார் பைக்கில் வந்து சுட்டுட்டு தப்பிச்சு ஓடிட்டாங்க. ஸோ இப்படி டோட்டலாக பாகிஸ்தானோட கண்ட்ரோலில் கேபி ப்ராவின்ஸ் இல்லை, அங்கே ஒரு பெரிய பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது சம்மந்தமாக தான் நான் நேற்று வீடியோவில் வந்துட்டு நான் சொன்னேன், பாகிஸ்தான் ஏன் இந்தியா கிட்ட க்ளோஸாக வரணும்னு நினைக்கிறாங்க, இப்போது ஆப்கான் தாலிபான்ஸை வந்து எப்படி ஒடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றிலாம் நான் சொன்னேன். ஒன்று ISKP, Islamic state Khorasan ப்ராவின்ஸ்க்கு வந்துட்டு உதவி பண்ணுறது, தாலிபான்களோட நேரடி எதிரி அவங்க. இன்னொரு பக்கம் ஆப்கானிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி ஒகான் காரிடார், அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ப்ரெஷரை தலிபான்களுக்கு வந்து போடுறது. ஸோ இந்த மாதிரி தலிபான்களுக்கு எதிராகவும் இப்போ பாகிஸ்தான் வந்து முழு வேகத்தில் இறங்கிட்டாங்க. நேற்று வீடியோ பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து புரியும் நண்பர்களே. சரி, இப்போது அடுத்து இஸ்ரேல் சம்பந்தமான ஒரு முக்கியமான செய்தி. இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஹவுத்தீஸோட ஒரு டைரக்ட் கான்ஃபரன்டேஷனில் இருக்கிற மாதிரி தெரியுது. ஹவுத்தீஸும் வந்து சும்மா இல்லாமல் இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக மிசைல் அட்டாக், ட்ரோன் அட்டாக் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. நேற்று ஹவுத்தீஸ் லான்ச் பண்ண ஒரு மிசைலை இஸ்ரேல் வந்து சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க. ஒரு மிசைலை ஒரு ட்ரோனை வந்து இன்டர்செப்ட் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இதில் ஏற்பட்ட அந்த இம்பேக்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சிகிச்சை அளித்து வருவதாகவும் இஸ்ரேல் அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இப்போது ஹவுத்தீஸ் வந்து கண்டினியூஸாக இஸ்ரேலோட ஒரு ஃபைட்டில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொன்னேன், ஹவுத்தீஸ் மேலே ஒரு பெரிய மிலிட்ரி ஆப்ரேஷனையே இஸ்ரேலும் அமெரிக்காவும் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ ஹெஸ்புல்லா அமைதியாயிட்டாங்க. ஹெஸ்புல்லாவோட வேலையை யார் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா யமனில் இருக்கக்கூடிய ஹவுத்தி செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஈரான் இன்னமும் சும்மா இல்லை, ஏதோ ஒரு விதத்திலிருந்து அவங்களுடைய அலையன்ஸ் பார்ட்னரின் மூலமாக இஸ்ரேலுக்கு தொந்தரவு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தவங்களை கண்டினியூஸாக ஏவி விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்தின ஏர் அட்டாக்ல வந்து பார்த்தீங்கன்னா 56 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இதில் நேற்று வெள்ளிக்கிழமை இஸ்ரேல் நடத்தின அந்த தாக்குதலில் மட்டும் 30 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. மத்திய காசாவின் பல்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் வந்து பெரிய ஒரு ஏர் அட்டாக் வந்து பண்ணுறாங்க. இஸ்ரேல் வந்து இமீடியட்டாக ஒரு எவாக்குவேஷன் ஆர்டர் வந்து விடுக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துலேருந்து எல்லாரும் கிளம்பிடுங்க, இந்த இடத்துல இருந்து எங்களுடைய நாட்டை நோக்கி மிசைல்ஸ் வந்து ராக்கெட்ஸ் வந்து லான்ச் செய்யப்பட்டது, மிசைல்ஸில் ராக்கெட்ஸ் வந்து லான்ச் செய்யப்பட்டது. ஸோ அதனால் இந்த இடத்த குறி வச்சு நாங்கள் இப்போ தாக்குதல் நிகழ்த்த போகிறோம். இமீடியட்டாக ஒரு எவாக்குவேஷன் ஆர்டர் வந்து விடுக்கிறாங்க.
உடனே தாக்குதலும் நிகழ்த்துறாங்க. நிறையா பொதுமக்கள் இதில் உயிரிழக்கிறாங்க. 30 பேர் உயிரிழக்கிறாங்க. அதற்கு முன்னாடி நாள் நடத்துகிற தாக்குதல் எல்லாத்தையும் சேர்த்து 24 மணி நேரத்தில் பலி எண்ணிக்கை அப்படின்றது 56 வந்து தொற்றுது. இப்போ இந்த பலி எண்ணிக்கைக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான காரணம் நம்ம ரிப்பீட்டடாக சொல்கிறது ஹமாஸ் தான். பொதுமக்களுக்குள்ளே இருந்து அதை வந்து ஒரு கேடயமாக அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. பொதுமக்கள் மத்தியில் இருந்தால் அவங்க வந்து தப்பிச்சிடலாம், டார்கெட்டட் அட்டாக்ல நம்மளை குறி வச்சு இது பண்ண முடியாது, மக்களோட இருக்கிறப்போ எனிமி கன்ஃபியூஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனிச்சிருந்து ஒரு ஆப்ரேஷனை பண்ணாமல் மக்களோட மிங்கிள் ஆகிறதுனால அந்த உயிரிழப்பு அப்படின்றது அதிகமாகுது. இஸ்ரேலும் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றதுல யோசிக்கிறது கிடையாது, ஹமாஸை காலி பண்ணணும் அப்படின்றதுல அவங்க முழுவீச்சு இறங்கி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹாஸ்டேஜஸை ஹமாஸ் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டா இஸ்ரேலுடைய அந்த தாக்குதல் அதெல்லாமே பெரிய அளவுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த பிணை கைதிகளையும் ஹமாஸ் வந்து கொடுக்க மறுக்கிறாங்க. அவங்களுடைய தலைமை போயிடுச்சு, அவங்க ரொம்ப சின்ன லெவலில் ஆனால் கூட இஸ்ரேல் வெளியே போகணும், இஸ்ரேல் வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு நிறையா அன்ரியலிஸ்டிக் டிமாண்ட் வந்து அவங்க வைக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய லெவல் குறைக்கப்பட்டு விட்டது. ஹமாஸ் அந்த அளவுக்கு பேரம் பேசுகிற ஒரு இடத்துல இல்லை, அவங்க மக்கள் நிறையா இருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துலையாவது கொஞ்சம் ஹமாஸ் வந்து எல்லாரும் சொல்கிறதையும் கேட்டு போனால் நல்லாயிருக்கும். ஆனால் ஹமாஸ் வந்து கேட்கல. மீன்வெல் பேச்சுவார்த்தைக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. கத்தாரில் வந்து நேற்று வெள்ளிக்கிழமை பேச்சுவார்த்தை துவங்கியிருக்கு. அதுக்கு இஸ்ரேலினுடைய டெலிகேஷன் வந்து மொசாட்லேருந்து ஷின்பெட்லேருந்து அவங்கெல்லாம் கத்தாருக்கு வந்து போயிருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் ஒரு அமைதி ஒப்பந்தம் எட்டப்படும் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ஆனால் இதற்கு முன்னாடி நிறையா முறை பேச்சுவார்த்தை நடந்தும் அது தோல்வியில் போயிட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தினால, ஹமாஸ் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தினால பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது காசாவினுடைய மக்கள் தான். அக்டோபர் 7ஆம் தேதி அவங்க செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறு காசாவையே, காசா ஸ்ட்ரிப்பையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லும் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமாக நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா வந்து திருப்பியும் இந்தியாவை ப்ரொவோக் பண்ணும் விதத்தில், இந்தியாவை கோவப்படுத்தும் விதத்தில் 2 கவுண்டிஸ் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு நம்ம ரொம்ப கடுமையான ஒரு பதிலடியை, ஒரு விமர்சனத்தை வச்சுருக்கிறோம். நீங்கள் இல்லீகலாக ஒரு இடத்த ஆக்குபை பண்ணிவிட்டு அதற்கு ஒரு பேரும் வச்சிங்க அப்படின்னா அது உங்களோட ஆயிராது அப்படின்றத டேரெக்டாகவே சைனாவை நோக்கி வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக சைனா இதற்கு ஒரு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன் நண்பர்களே. ஏன்னா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க தான் ரொம்ப பெரிய ஆள் ஆகிட்டாங்கல்ல. அதனால் இந்தியா எப்படி எங்களை விமர்சிக்கலாம், நாங்கள் வந்து அமெரிக்காவோட போட்டி போட்டுட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிப்பாக ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து போடுவாங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். சேனலோட தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. சீனாவினுடைய 6ஆம் தலைமுறை போர் விமானம் சம்மந்தமாக ஒரு சிலர் பேச சொன்னீங்க. ஸோ அதை எப்படி கவுண்டர் பண்ணுறது, நம்மக்கிட்ட இப்போ என்ன இருக்குது, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற சம்மந்தமாக இன்றைக்கி இன்னொரு வீடியோவில் முடிஞ்சால் நான் பேசுகிறேன். அப்படி இல்லாட்டி நாளைக்கு வீடியோவில் நான் பேசுகிறேன். ஸோ சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய் ஹிந்த்.